யார் ஃபோன் பண்ணுறா?
ஏய், ஃபோன் எடுத்துன்னு எங்கே போகிற?
இல்லைம்மா, ஃபோன் வந்தது, அதான் பேசிட்டு வந்துடுறேம்மா.
ஏன் அதை இங்கே பேச முடியாதா?
இல்லைம்மா, கொஞ்ச நேரத்துலேயே பேசிட்டு வந்துடுறேம்மா.
சீக்கிரமாக பேசிட்டு வரப்ப.
சரிங்கம்மா. என்ன ராஜ், ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
இல்லை சார், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு 1 crore transaction பண்ண வேண்டியது இருக்குது.
ராஜ், 1 crore தானே, நம்ம ஆஃபீஸ் அக்கௌண்ட்லேருந்து டிரான்சாக்ஷன் பண்ணி விடுங்க. இது ஏன் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க?
இல்லை சார், உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கறதுக்காக தான் சார் ஃபோன் பண்ணேன்.
பர்மிஷன்லாம் வேணாம், இப்போ நீங்கள் தான் அங்கே ஓனர் மாதிரி பண்ணுங்க ராஜ்.
ஆ okay sir, okay sir.
அப்புறம் அங்கே வேலைலாம் எப்படி போகுது? சற்று நேரம் கழித்து.
என்ன இவன் போய் இவ்வளோ நேரம் ஆகுது? அப்படி யார்கிட்ட தான் பேசுகிறான்? அதே மாதிரி ஃபோன் வந்தால் தனியாக தனியாக எடுத்துன்னு போய் பேசுகிறான். இன்னைக்கு ஒரு முடிவு கட்டும், யாருன்னு கண்டுபிடிப்போம்.
சார், அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, உங்களால் வர முடியுமா?
நான் எப்படி வர முடியும்? நான் தான் இங்கே இருக்கேன்ல, நீங்கள் பார்த்துங்க.
அந்த ஃபோனை கொடு. யார்கிட்ட பேசினு இருக்க? ஹலோ, வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வேலை மட்டும் தான் செய்யணும், புரியுதா? இந்தா புடி, கீழே விட்டுற போற.
போயிட்டாளா? ராஜ், என்ன பேசி சமாளிச்சிங்க? நானே ஒரு நிமிஷத்தில் பயந்துட்டேன்.
அதுவா சார்?
யார்கிட்ட பேசினு இருக்க?
ஓஹோ.
ஹலோ.
ஹலோப்பா, வீட்டில் கேஸ் காலியாயிடுச்சுப்பா, அப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, நீ எப்பப்பா வருவ? நான் ராஜ் விட்டு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே மிமிக்ரிலாம் கற்றுட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் sir.
Anyway super Raj, super.
Sir, எப்போ சார் வருவீங்க? உங்களுக்கு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு சார்.
இந்த மிஷின் முடிவு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, வந்துடுற ராஜ்.
சார், இவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே இருக்கணுமா என்ன?
எங்கள் அப்பா எடுத்த முடிவு என்றைக்குமே தப்பாயிடக்கூடாது ராஜ், அதான் நான் இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிக்கோங்க, நம்ம யாருன்றதை காமிச்சிடலாம்.
சரி சார், ஆல் the best.
சரி ராஜ்.